மக்களே இங்கே பாருங்க, இந்த சண்டால கிழவி பண்ணுற வேலையை. அந்த கிழவி பண்ண ஒரு வேலையால் அவ்வளோ மக்களும் அந்த கண்ணாடி பாலம் உடைந்து கீழே விழுந்துட்டாங்க மக்களே. ஹலோ மக்களை, இங்கே பாருங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில மனுஷங்க மனசுலேயும் ஈரம் என்ன இருக்குது மக்களை. இங்கே பாருங்களாம், ஒரு மீன் பிரசவ வழியில் துடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம மனுஷ இனம் வந்து அவங்களுக்கு பிரசவம் பார்த்து அதை நல்லபடியாக ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க மக்களே. இது ஒரு நல்ல விஷயம் மக்களே. நம்மளுடைய மனுஷங்க அந்த பாருங்களேன், இது என்ன மீனுன்னு ஆனால் தெரியலை. அந்த மீன் பார்க்கறதுக்கும் நல்லா சூப்பர் மீனாட்டு இருக்கு. என் பாரு, இது திரைச்ச மீன் நினைக்கிறேன் மக்களே. சூப்பராக அதை காப்பாற்றி கடலில் கொண்டு விட்டுட்டாங்க மக்களே. Super video. Hello மக்களை, இங்கே பாருங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில மனுஷங்க மனசுலேயும் ஈரம் என்ன இருக்குது மக்களே. இங்கே பாருங்களேன், ஒரு மீன் பிரசவ வழியில் துடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம மனுஷ இனம் வந்து அவங்களுக்கு பிரசவம் பார்த்து அதை நல்லபடியாக ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க மக்களே. இது ஒரு நல்ல விஷயம் மக்களே. நம்மளுடைய மனுஷங்க அந்த பாருங்களேன், இது என்ன மீனுன்னு ஆனால் தெரியலை. அந்த மீன் பார்க்கறதுக்கும் நல்லா சூப்பர் மீனாட்டு இருக்கு. என் பாரு, இது திரைச்ச மீன் நினைக்கிறேன் மக்களே. சூப்பராக அதை காப்பாற்றி கடலில் கொண்டு விட்டுட்டாங்க மக்களே. Super video. Hi hello மக்களே, மனுஷனோட மூக்குலேருந்து அழுக்கு எப்படி எடுப்பாங்கன்றதை ஜூம் பண்ணி எவ்வளோ அழகாக ஏஐ வீடியோ மூலமாக காட்டுறாங்க பாருங்க மக்களே. இவ்வளோ அழுக்கா ஒரு மனுஷனுடைய மூக்கிலேயே. ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோ பாருங்கள். இந்த மனுஷன் எவ்வளோ அழகாக இந்த கடல் மண்ணில் பைக் ஓட்டிகிட்டு போகிறாருன்னு பாருங்கள் மக்களே. நம்ம சாதாவே ஒரு சைக்கிள் சமன்னா கூட இந்த கடல் மண்ணில் சறுக்கும். ஆனால் இவர் எவ்வளோ தைரியமாக அந்த ரெண்டு சைடு கடலெல்லாம் அடித்த வரைக்கும் மன உறுதியோட கடல் நடுவில் எப்படி போகிறாருங்க பாரு மக்களே. கடல் எப்படி மக்களே இங்கே பாருங்க, முக்கியமாக இந்த வீடியோ ஆடு வளர்ப்பாங்கள அவங்களுக்கு தான். இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய மலம்பாம்பு ஒரு ஆட்டையை சுருட்டி மேலே மர தூக்க பார்க்குது. ஆடு வளர்க்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மக்களே இங்கே பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல எவ்வளோ வெள்ளம்லாம் வந்து கார்லாம் பொம்மை கார் போல் மிதந்து மிதந்து போகுது பாருங்க மக்களே. மக்கள்லாம் ரொம்ப பாவம் மக்களே. அதாவது ஆற்றுல தண்ணி வர்றதுக்கு முன்னாடி அதில் உள்ள அழுக்கெல்லாம் பாருங்க மக்களே. எவ்வளோ மர செடியெல்லாம் அடிக்கொடியெல்லாம் அடித்து கொண்டு வருது பாருங்களேன் அந்த ஆறு. மக்களே இங்கே பாருங்க, ஒரு மலையவே குடஞ்சி ஒரு ரோடு எடுத்திருக்காங்க. பாருங்க மக்களை, பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. மக்களே அமெரிக்காவில் இங்கே பாருங்க மக்களே, பயங்கரமான புயல் காற்று, பில்டிங்லாம் அந்த இடத்துல பறக்குது மக்களே. வண்டி ட்ரக்கு எல்லாம் எப்படி போகுதுன்னா பாருங்க, ரெண்டு லேடிஸ் எப்படி பறக்குறாங்க நீ. மக்களே இந்த மனுஷனை பாருங்க, இந்த ரோட்டு ரெண்டு சைட்லேயும் கடல், அந்த கடலெல்லாம் எப்படி அடிக்குது நீ. ஆன பிறகு ஒரு பயம் கூட இல்லாமல் அவர் பாட்டுக்கு சென்டரில் போயிட்டே இருக்காரு மக்களே. இந்த மாதிரி இடத்துல நம்மெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அலறிடும். ஆனால் இந்த மனுஷனுக்கு நிஜமாவே தில்லு மக்களே. சூப்பர் ரைடு மக்களே இது.
மக்களே இப்போ நம்ம பார்க்குறது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு மக்களே. இங்கே பாருங்களேன், ஒரு வெளிநாட்டுக்கு வைக்கல எப்படி ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு. அதாவது அந்த மிஷின் வந்து ரோலாக ரோலாக அந்த பிளாஸ்டிக் தாள் அப்படியே சுற்றிட்டே இருக்கும் மக்களே. அதை கீழேயும் அந்த வைக்கல ரோல் பண்ணதுக்கு அதுக்கும் ஒரு கண்டுபிடிப்பு மக்களே. சூப்பர் மக்களே. இப்படிப்பட்ட மிஷின்லாம் நம்ம இடத்துக்கு வராமல் இருக்கிறதா மக்களே ஆச்சரியமாக இருக்கு இன்னும்.
மக்களே இங்கே பாருங்க,
ஒரு ஏலியன் எப்படி இருந்து பாப்கார்ன் சாப்பிடுதுன்னு. ஏலியன்லாம் இருக்கிறது உண்மைதான் மக்களே. எப்படி பாப்கார்ன் சாப்பிடு பாருங்க மக்களே. இது எங்கே நடந்துன்னு தெரில. ஒரு சர்க்கஸில் ஒரு பெரிய ராட்டு எல்லாம் சேர்ந்து உடஞ்சி விழுந்து அங்குள்ள மக்கள்லாம் நிறைய அடிபட்டுட்டு மக்களே. மக்களே இங்கே பாருங்கள், சைனாவில் ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கும்போது மலைச்சரிவு ஏற்பட்டு பஸ்ஸுக்கு மேலே கொஞ்சமாக விழுந்திருக்க மக்களே. நல்ல வேளை தப்பிச்சிட்டாங்க.
மக்களே ட்ரெயினை பாருங்கள். இப்படி ஒரு ட்ரெயினை நான் பார்த்ததே இல்லை மக்களே. டெக்னாலஜி ரொம்ப பெருசாக இப்போமெல்லாம் வளர்ந்துட்டே இருக்கு மக்களே. இது அடுக்குமாடி ட்ரெயின்.
இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, காலத்தே வேலைக்கு கிளம்பி போகும்போது ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. நான் ஃப்ரெண்டில் போகிறதுல ஒரு ட்ரக்கு, இந்த ட்ரக்கு மட்டும் என்னை தாண்டி போகும்போது என் கண்ணில் மண் அடிச்சிட்டு மக்களே. இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு உண்டா பைக்கில் போகும்போது?
மக்களே இங்கே பாருங்கள், ஜேசிபியை பில்டிங் மேலே ஏற்றி அவனை இந்த பில்டிங்கை உடைக்கிறானுங்க. அது உடஞ்சி மொத்தமாக எல்லாமே நாசமாக போச்சு. எல்லாரும் அறிவு கெட்ட பயக்க மக்களே.
அட அட பாவிங்களா டேய், என்னடா பண்ணுறீங்க? ஏழைகளுக்கு உள்ள ஒரே வேலை அந்த ஒரு வேலை தான்டா. அதுலேயும் போய் மண்ணள்ளி போடுறீங்களேடா நீங்கள். பாருங்கள் மக்களே, சென்ட்ரிங்கில் கம்பி கட்டுறதுக்கு அந்த கெட்டு கம்பி கம்பி கட்டுவோம்ல, அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க மக்களே. ஏழை பாழைகளுக்குள்ள ஒரே ஒரு வேலை அந்த ஒரு வேலையை தான். அந்த ஒரு வேலைக்கும் கண்டுபிடிப்பு கொண்டு வந்துட்டாங்க மக்களே. இவனுங்களுக்கு அட்டூழியம் தாங்கலை. ஒரு வகையில் இது நல்லதாக இருந்தாலும் இன்னொரு வகையில் இதில் ஒரு 2 ஆள் வேலை மிச்சமாகும் மக்களே. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் மக்களே. அடிப்பாவி, இந்த மாதிரி ஏண்டி பண்ணுறீங்க நீங்களாம்? மக்களே இங்கே பாருங்கள், காங்கிரீட் அப்போ தான் போட்டிருக்காங்க. அதில் போய் அவ ஸ்கூட்டியை ஓட்டுற மக்களே. பாவம் அந்த தொழிலாளிகள் எல்லாம்.
ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊரில் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு வந்து அந்த பாலம் அதை தாங்க முடியாமல் இடிஞ்சு விழுந்து அதுக்கு மேலே இருந்த மக்கள்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கி இறந்து போயிட்டாங்க மக்களே. பாவம் அந்த மக்கள் அவ்வளோ பேருமே. ஹாய் ஹலோ மக்களே, இது எங்கே நடந்துன்னு தெரில. ஒரு பெரிய வெள்ள விபத்து வந்து ஒரு ஆள் அதில் பலியாயிட்டார் மக்களே. இது ரொம்ப சோகமான விஷயம். இது நடந்தது வந்து எங்கன்னே தெரில. ஹாய் ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், அமெரிக்காவில் ஒரு பெரிய சுனாமி வந்து 3 பேர்த்த அடித்து கொண்டு போயிட்டு மக்களே. ரொம்ப பாவம் மக்களே. இது எப்படி நடந்துன்னே தெரில மக்களே.
ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இயற்கை சீற்றம். அந்த பாலமே உடஞ்சி கீழே விழுந்துட்டு மக்களே. இயற்கை முன்னாடி எதுவுமே முடியாது. ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இயற்கை சீற்றம். அந்த பாலமே உடஞ்சி கீழே விழுந்துட்டு மக்களே. இயற்கை முன்னாடி எதுவுமே முடியாது. இனிமேல் தோட்டத்தில் களை புல் வளருதுன்னு நம்ம கவலைப்படவே வேண்டாம் மக்களே. இங்கே பாருங்கள், வந்துட்டு மிஷினு எப்படி சரு சரு சருன்னு வெட்டுது பாருங்கள் மக்களே. இனி தேவையில்லாமல் நம்ம மண்ணுக்கு மருந்தடிக்க தேவையில்லை. தேவைப்பட நேரத்தில் அந்த மிஷினை ஆன் பண்ணி விட்டால் போதும், அதுவே எல்லாம் முடிச்சுட்டு வந்துடும்.
ஹாய் ஹலோ மக்களே, இவ்வளோ பெரிய பன்னியை நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா மக்களே? இவ்வளோ பெரிய பன்னியெல்லாம் பார்த்ததில்ல. இது சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்த ஒரு விஷயம் மக்களே. பெரிய பன்னி.
அட அட சூப்பர் ஐடியா மக்களே. இங்கே பாருங்கள், மரத்தை வெட்டைக்கு கத்திரிக்கோள், அதுவும் கத்திரிக்கோலை மிஷின் மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக வச்சோடனே அந்த கேக்கு கட்டான மாதிரி கட்டாகி வருது பார்த்துருங்க மக்களே. சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரிலாம் ஐடியா நம்ம மர வெட்டங்காரர்களுக்கு வந்து கிடச்சின்னா இன்னும் டெவலப் ஆகுதுக்கு மக்களே நம்ம ஊர். ஆனால் நம்ம இடங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வரவே மாட்டேங்குது, ஏனே தெரியல மக்களே.
எவ்வளோ அழகாக வெட்டி போடுறான் பாருங்களாம். நம்ம அந்த அருவா எடுத்து ஒரு 10 வெட்டு வெட்டக்குள்ள இவன் ஒரே வெட்டோட முடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் பாட்டுக்கு.
ஏழை மக்கா போச்சு, இனி யாருக்கும் வேலை இல்லை. ஏழை பாழைகளுக்குன்னு இருந்த ஒரே வேலை இந்த ஒரு வேலையும் தான். இந்த வேலைக்கும் ஏம்பல ஆப்பு வைக்கிறதுக்கு நீங்கள் மிஷின் கண்டுபிடிக்கிறீங்க? பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு ஏதாவது ஆப்பு வைக்கிற மாதிரி கண்டுபிடிங்களா நாய்களா? இங்கே பாருங்க மக்களே, நியூயார்க்கில் ஒரு இடத்துல ஒரு பெரிய பிரிட்ஜு எப்படி ரெண்டாக கிராக் ஆகி நிற்குது பாருங்க மக்களே. ரொம்ப ஆபத்தான விஷயம்.
மக்களே இங்கே பாருங்க, ஒரு வயசான பொம்பளை எவ்வளோ பெரிய காரை தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க மக்களே. இந்த தாத்தாவை பாருங்களேன், புல்லட்டை தூக்கிட்டு போகிறது. உண்மையிலே இது ரொம்ப மாஸ் மக்களே. இந்த பாட்டியை பாருங்க, ஒரு போட்டில் எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வச்சுட்டு தூக்கிட்டு போகிறாங்கன்னு. சூப்பர் சூப்பர். இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்தா அந்த சக்தி வருதோ, அதெல்லாம் அந்த காலத்து சாப்பாடு மக்களே இதெல்லாம்.
மக்களே, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஏதோ ஒரு காடு நகர்ந்து வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே இது அப்படி இல்லை மக்களே. ஒரு பெரிய மரம் ஒன்று ஆற்றுல அடிச்சிட்டு வருது மக்களே. அது அந்த பாலத்து கேப்பில் சிக்கி எப்படி முறிஞ்சி துண்டாக போகுது பாருங்க மக்களே. இதான் ஆற்றோட பவர் மக்களே. அதாவது தன் இயற்கைக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது. நம்ம மனுஷங்கெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க. ஏதோ மூங்கில் கம்பு போல் இருக்கு மக்களே பார்க்கறதுக்கு. அப்படியே அடிச்சு முறிச்சு இழுத்துட்டு போகுது பாருங்க தெரியல மக்களே. இதை ஆற்றுக்கு முன்னாடி எதுவும் முடியாது.
மக்களே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஷிப்பு. இந்த ஷிப்பை எப்படி இறக்குறாங்க பாருங்க மக்களே கடலுக்குள்ளே. அந்த கேபிள் அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், கட் ஆகவே இல்லை பாருங்க மக்களே. சூப்பர்.
ஹாய் ஹலோ மக்களே, இதை பார்த்தவங்களுக்கு என்ன தோணுது? ஒரு சிறுத்தை வந்து மரத்துக்கு மேலே இருந்து நல்லா தூங்குது. பார்க்கறதுக்கு அப்படியே இந்த குரங்கு தூங்குறது மாதிரியே இருக்குது மக்களே. மிருகங்களும் அதே மாதிரி தான் செய்யுது.
மக்களே இங்கே பாருங்க, இந்த வண்டி என்ன சம்பவம் செய்யுதுன்னு. இந்த மாதிரிலாம் ஒரு வண்டி வந்துன்னா நம்ம விவசாய மக்களுக்கு ரொம்ப நல்லது மக்களே. பாருங்களேன், பூமியில இருந்து தொலியை உரிக்கிற மாதிரி உரித்து அந்த மண்ணை எவ்வளோ அழகாக உருட்டி கொண்டு போகுதுங்க பாருங்க மக்களே. இப்படி ஒரு அற்புதமான வண்டியெல்லாம் வெளிநாட்டில் மட்டும்தான் வருமா? நம்ம இடத்துல கிடையாதா மக்களே? என்ன கொடுமை சார் இது.
மக்களே, இவ்வளோ நாளாக கடலுக்கு அடியில் பாலம் எப்படி கட்டுறாங்கன்னு தெரியாமல் இருந்து மக்களே, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக கம்பியெல்லாம் போட்டு பாலம் கட்டுறாங்கன்னு. ரொம்ப ரிஸ்க் தான் மக்களே இந்த வேலை. இந்த வேலை செய்யவங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
மக்களே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்புன்னு. இவ்வளோ பெரிய பாம்புலாம் நான் பார்த்ததே இல்லை மக்களே. திடீர்னு இவ்வளோ பெரிய பாம்புலாம் எங்கேருந்து தான் வருதோ மக்களே. இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்துட்டு மக்களே.
அடக்கடவுளே மக்களை இங்கே பாருங்க, எங்கே நடந்து தெரில. ரெண்டு போட்டு ஒன்றுக்கு ஒன்று மோதி பெரிய ஆக்சிடென்ட் ஆகிட்டு மக்களே. இதெல்லாம் டிரைவரோட கவனக்குறைவு மக்களே. இங்கே பாருங்களேன் எப்படி அடிச்சுக்கிடாங்கன்னு. மக்கள் பதறதை பார்த்தா அவங்க ரிலேட்டிவ் அங்கே இருப்பாங்க போல். பாவம் மக்களே, இந்த சம்பவம் நடந்தது எனக்கு ரொம்ப துயரமாக இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய லோடு. அந்த லோடு தாங்க வண்டி எப்படி தூக்குது பாருங்களாம். இப்படி ஒரு ஹெவி டிரைவரை நான் எங்கேயும் பார்த்ததில்லை மக்களே. நீங்கள் பார்த்ததா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. சூப்பர் டிரைவர் மக்களே இவர்.
மக்களே இங்கே பாருங்க, இந்த மிஷின் செய்யக்கூடிய சம்பவத்தை. ஒரு காங்கிரீட் பில்லரை எப்படி பேத்து தகர்த்தெடுக்கிற பாருங்க மக்களே. இதே இது நம்ம இடமா இருந்தால் ட்ரில்லர் மிஷின் போட்டு உடச்செடுக்கிறதுக்கே 2 நாள் ஆக்கிடுவாங்க மக்களே. கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு நாளாவது ஆக்கிடுவாங்க மக்களே. இங்கே பாருங்க, ஒரு செகண்ட் கூட ஆகலை மக்களே. ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய பெரிய பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள் மக்களே. எவ்வளோ பெரிய ஒயர்கள்லாம் போகுது பாருங்களாம். நம்ம தான் ஃப்ளைட்டை வெளியே பார்த்துட்டு அப்படியே இருக்கோம். ஆனால் உள்ளே பாருங்கள், எவ்வளோ மெக்கானிக் பொருள்லாம் இருக்குது பாருங்க மக்களே. ரொம்ப ஆச்சரியமான இது மக்களே இதெல்லாம். ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய பெரிய பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள் மக்களே. எவ்வளோ பெரிய ஒயர்கள்லாம் போகுது பாருங்களாம். நம்ம தான் ஃப்ளைட்டை வெளியே பார்த்துட்டு அப்படியே இருக்கோம். ஆனால் உள்ளே பாருங்கள், எவ்வளோ மெக்கானிக் பொருள்லாம் இருக்குது பாருங்க மக்களே. ரொம்ப ஆச்சரியமான இது மக்களே இதெல்லாம்.
மக்களே, இது எங்கே நடந்துன்னு தெரில. ஏதோ ஒரு இடத்துல பெரிய ஷிப் ஒன்று கார்லாம் ஏற்றிட்டு போகும்போது இடையிலேயே கவிழ்ந்து கார் அவ்வளோ தண்ணிக்குள்ளே மூழ்குது பாருங்க மக்களே. மக்களே இங்கே பாருங்க ஆச்சரியத்தை. நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் கார் எப்படி ரெண்டு கயத்து மேலே போகுது பாருங்க மக்களே, கீழே விழாம. அதான் மக்களே ரோல்ஸ் ராய்ஸ்னால் கெத்து தான் மக்களே. ரோல்ஸ் ராய்ஸ் எப்பவுமே பிராண்டட் நியூ கண்டிஷன்.
மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கதவு, வீடு அரண்மனை போல் இருக்குது மக்களே. இதே மாதிரி வீடு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை மக்களே. பணம் இருந்தால் என்னனாலும் செய்யலாம் மக்களே. அவன் நடந்து போகிற தோரணை பாருங்களேன், ஏதோ இந்த கடல் பீச்சில் நடந்து போன மாதிரி போகிறான் மக்களே. கிச்சன் ரூம் டேபிள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசு. கார்டனை பாருங்களேன், அது வந்து பெரிய காடு மாதிரி இருக்குது மக்களே. வீடே வேறு லெவல் மக்களே. அந்த ஸ்விம்மிங் பூல் தொட்டியெல்லாம் பாருங்கள், அதை சுற்றி எவ்வளோ மரம்லாம் வச்சு விட்டு அழகாக சூப்பராக மக்களே, பீச் மாதிரி இருக்குது வீடு. மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கதவு, வீடு அரண்மனை போல் இருக்குது மக்களே. இதே மாதிரி வீடு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை மக்களே. பணம் இருந்தால் என்னனாலும் செய்யலாம் மக்களே. அவன் நடந்து போகிற தோரணை பாருங்களேன், ஏதோ இந்த கடல் பீச்சில் நடந்து போன மாதிரி போகிறான் மக்களே. கிச்சன் ரூம் டேபிள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசு. கார்டனை பாருங்களேன், அது வந்து பெரிய காடு மாதிரி இருக்குது மக்களே. வீடே வேறு லெவல் மக்களே. அந்த ஸ்விம்மிங் பூல் தொட்டியெல்லாம் பாருங்கள், அதை சுற்றி எவ்வளோ மரம்லாம் வச்சு விட்டு அழகாக சூப்பராக மக்களே, பீச் மாதிரி இருக்குது வீடு. மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பன்னினி. இது பன்னியா இல்லை வேறு எதுமானு தெரில மக்களே. இவ்வளோ பெரிய பன்னிலாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. மக்களே இங்கே பாருங்கள், ஒரு காருக்கு மேலே எவ்வளோ பெரிய மரத்தை கொண்டு வெட்டி போடுறா பாருங்க மக்களே. ஆனால் அந்த காருக்கு ஒன்றுமே ஆகலை மக்களே. அந்த மரம் தான் முறிஞ்சு போச்சு, அந்த காருக்கு ஒன்று கூட ஆகலை பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். சூப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் மக்களே. இங்கே பாருங்கள், செங்கலை நல்லா பீஸாட்டு அளவாட்டு உடைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் கண்டுபிடிப்பு. இது இருந்தால் போதும், செங்கல் எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு உடைச்சி எடுத்துக்கலாம். சூப்பர் கண்டுபிடிப்பு மக்களே இது. மக்களே நம்ம குளிக்கக்கூடிய குளத்துல மற்றும் ஏரியெலாம் இருக்கலாம் மக்களே. அந்த மாதிரி ஏரியா இடங்களில் இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்ந்துருந்தோன்னா அதெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். ஆனால் இங்கே பாருங்கள், சைனா கண்டுபிடிப்பை அதை எடுக்கிறதுக்குனே தனியாக ஒரு மிஷினே கண்டுபிடிச்சிட்டாங்க மக்களே. அது பார்க்கறதுக்கு ஏதோ பெரிய போட்டு மாதிரி இருக்குது. அந்த போட்டு அந்த ஃப்ரண்டில் கொக்கியை போட்டு எவ்வளோ அழகாக அள்ளி எடுக்குது பாருங்களாம். அது எடுக்கும்போது அந்த இதுக்குள்ளே செடிக்குள்ளே எவ்வளோ பாம்பு மீன், ஏ அப்பா இவ்வளோ விஷயம் அதுக்குள்ளே இருக்குது.
மக்களே இங்கே பாருங்க, இந்த மரத்தில் உள்ள பழத்தை பறிக்கிறதுக்காண்டி அழகாக கீழே டார்ப்பாக விரித்து சூப்பராக வைப்ரேட் பண்ணி ஒரு மிஷினை வச்சு அவ்வளோ பழத்தையும் அழகாக பறிச்சிட்டாங்க மக்களே. இந்த வைப்ரேட் மிஷின் இருந்தால் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் மக்களே. இது
மக்களே இங்கே பாருங்க, சூப்பர் மிஷின் மக்களே. அதாவது நம்ம மரத்தில் உள்ள வெட்டக்கூடிய தேவையில்லாத வேஸ்ட்டு கொலைங்க எல்லாம் அடையாளமே தெரியாத மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி பொடி மாதிரி தூக்கி அசால்ட்டாக இறஞ்சிட்டு போயிட்டே இருக்குது மக்களே. இந்த மிஷின் சூப்பர் கண்டுபிடிப்பு. இந்த மாதிரி கண்டுபிடிப்புலாம் இருந்தால் நல்லதுதான் மக்களே.
அடேங்கப்பா, எவ்வளோ ஹைட்டு! அவரை பாருங்க மக்களே. அவர் இந்த மரத்தை வெட்டுறாரு. ஆனால் ரோப் போட்டு தான் வெட்டுறாரு. ரோப் போட்டு வெட்டினாலுமே நம்மளுக்கெல்லாம் பயம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அவருக்கு துளி அளவு கூட பயம் இல்லை மக்களே. எவ்வளோ தைரியமான வெட்டுறா பாருங்க. அந்த மரத்தோட ஹைட்டை பாருங்க மக்களே முதல்ல நீங்கள். இவருக்கெல்லாம் தைரியம் ரொம்ப அதிகம் மக்களே. நாகர்கோயிலில் 100 வருஷம் பழமையான அரச மரம் ஒன்று கீழே விழுந்துட்டு மக்களே. இது நாகர்கோயிலில் எங்கே நடந்திருக்குன்னா வேப்பமூடு மக்களே. வேப்பமூடுன்னு சொன்னாலே இந்த அரச மரம் தான் மக்களே ஞாபகம் வரும். நாகர்கோயிலுன்னே இருந்த அந்த ஒரு அடையாளமும் போச்சு மக்களே. 100 வருஷம் பழமைனா நினச்சி பாருங்க, எவ்வளோ பழமையான இந்த மரம். மக்களே இங்கே பாருங்களாம், தண்ணியிலே இவங்க பாலம் கட்டியிருக்காங்க சைனாவில். சூப்பரில் இதெல்லாம் சூப்பர் டேலண்ட் மக்களே. அந்த பாலம் போகிற போகுது, அந்த தண்ணி எவ்வளோ அழகாக போகுது பாருங்களாம். சும்மா பட்டு மெத்தையில் போன மாதிரி தான் இருக்கு மக்களே. அந்த காரில் போகும்போது இருக்கிற சுகமே தனி மக்களே. இந்த இதில் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் போகுது.
நானும் எத்தனையோ இடத்துல கீழ் ரோடு போட்டு பார்த்துருக்கேன், இல்லைன்னா டேமேஜான இடத்துல காங்கிரீட் ரோடு போட்டு பார்த்துருக்கேன் மக்களே. ஆனால் இப்படி ஒரு அதிசயத்தை நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை மக்களே. அவன் கையில் ஒரு லிக்விட் வச்சுருக்கான். அந்த ரோடு டேமேஜான இடத்துல கொஞ்சம் மண்ணை தட்டி அந்த லிக்விட் அடித்த உடனே எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிட்டு பாருங்க மக்களே. அவன் அதை போட்டு சுற்றியில் வச்சு அடிக்கிறான், கரண்டியை வச்சு அதை பிரண்டி கிள்ளி பார்க்குறான். ஆன பிறகுமே ஒரு சின்ன டேமேஜ் கூட ஆகலை. அப்படி அது என்ன லிக்விட்னு தெரில மக்களே.
மக்களே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்புனி. இவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் பார்த்ததுல மக்களே. இதை எங்கேருந்தோ பிடிச்சி கொண்டு வந்து அமேசான் காட்டில் விட போகிறாங்க மக்களே.
மக்களே இந்த ரோடை பாருங்க, எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு. 6 மாதம் ஆச்சு மக்களே இந்த ரோடை கிள்ளி போட்டு நல்லா இருந்த ரோட்டை. இந்த ஊர் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி பக்கம் பெருமாள்புரம் மக்களே. உங்களை கவுன்சிலர் முதல் சரியில்லை மக்களே. இங்கே பாருங்க, நல்லா இருந்த ரோட்டை அவனுங்க கிள்ளி போட்டு இதில் வர வருமானத்தை அவனுங்க சாப்பிட்டுட்டானுங்க மக்களே.
மக்களே இங்கே பாருங்க இந்த மாடை. இது மாடா இல்லைன்னா வேற எதுவும் ஜீவனான்னு தெரியல மக்களே. கொம்போட வளர்த்திய பாருங்களாம்.
அடடே மக்களே, சூப்பரான மிஷின் மக்களே. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய வெயிட்டான பொருளாக இருந்தாலும் இந்த வண்டி எவ்வளோ சுலபமாக அதை தூக்கி சுமக்குதுன்னு. இந்த மாதிரி மட்டும் ஒரு கண்டுபிடிப்பு நம்ம இடத்துல இருந்ததுன்னா இன்னும் சுலபமாக இருக்கும் மக்களே, நம்ம தொழிலாளர்களுக்கு வேலை செய்கிறதுக்கு.
இந்த மாதிரி கண்டுபிடிப்பு எங்கே தான் நம்ம இடத்துக்கு வரப்போகுதுன்னே தெரில மக்களே. சீக்கிரம் கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். மக்களே இங்கே பாருங்க, சூப்பர் கண்டுபிடிப்புங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க பசங்க தாங்க. இங்கே பாருங்களா, மாடு இழுக்கிறதுக்கு கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு இவங்க கலப்பைய பைக்குக்கு பின்னாடி கட்டி எவ்வளோ அழகாக இழுக்கிறாங்க பாருங்க. இப்படி பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு ரொம்ப செலவு மிச்சம் மக்களே, மாடும் தப்பிச்சிரும்.
மக்களே இங்கே பாருங்க, இந்த மான் இப்போ திடீர்னு ஓடி வந்து சடன்னு நின்றுட்டு அது என்ன நினச்சிருக்கோம்னா, இங்கே எப்பண்டா நீங்கள் ரோடு போட்டீங்க அப்படின்னு.